என்ன பண்ணுறதுங்க? இப்போ வந்து விஜய் டிவி வந்து ரெண்டு கெட்டான் பொன்றிழந்தாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ விஜய் டிவிக்கு. என்னன்னு சொன்னால், ஒரு பக்கம் விஜய் சேதுபதியை கம்பேர் பண்ணுறாரு, தொகுத்து வழங்குறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் ஓடிட்டுருக்கு. ஒரு ஆள் இதை கன்ஃபார்ம் பண்ணியே டிசைன் போட்டு ஆந்திரா பிஆர்ஓ அவர் சுரேஷன்ட்டு பேர், நல்ல நண்பர், அவர் ஒரு இதே போட்டிருக்காரு. சுரேஷ் இவர் தான் விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்குறாரு அப்படின்னு அவர் ஒரு இது போட்டிருக்காரு. இங்கே வந்து கேட்டால், விஜய் சேதுபதி தரப்பில் கேட்டால், சார் கமல் சார் மாதிரி தொகுத்து வழங்குறதுக்கு நமக்கு தகுதி வேணும், இல்லை அவர் அளவுக்கு நம்மளால் ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் அடிப்பார், எல்லாம் அடிப்பார், அதெல்லாம் நான் இன்னும் கற்றுக்கிறணும் சார், நான் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. நான் எப்படி இதில் போய் வந்து மாட்டிக்கிட்டு அப்புறம் என்னுடைய ஃப்யூச்சர் வந்து ரொம்ப மோசமாக போயிடும். அதனால் நான் இதில் பற்றி நான் இன்னும் இதை பற்றி நான் முடிவெடுக்கலை. நான் இப்போ இது வரைக்கும் என்னென்னா நான் வேணாம்னு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி தரப்பில் சொல்கிறாங்க. இது உலகநாயகன் கமல்ஹாசனுடைய காதுக்கும் போயிருக்கு. இன்னொரு தரப்பில் எஸ்டிஆர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எஸ்டிஆர் தரப்பு அது அப்படியே அமைதியாக இருக்குது, எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பேச்சு நடத்துனாங்க அப்படின்னா சொல்கிறாங்களே தவிர ஒத்துக்கிட்டாரா இல்லையா அப்படிங்கிற பேச்சே இல்லை. இப்போ இதனால் டைலமாவில் இருக்குது விஜய் சே விஜய் டிவி வந்து டைலமாவில் இருக்குது. ஆனால் விஜய் சேதுபதி சொன்னது கரெக்டு, நூற்றில் ஒரு வார்த்தை. அவர் அளவுக்கு, அதாவது இப்போ கமல்ஹாசன் வர்றாருன்னு சொன்னால், அந்த ஃபங்க்ஷன் அந்த இதுக்கு தொகுத்து வழங்குறதுக்கு வர்றாருன்னு சொன்னால் அந்த பதினாலு பேர் எந்திரிச்சு நிற்பாங்க. ஒரு மரியாதை, ஒரு மனிதனை பார்த்தவனே எந்திரிச்சு நிற்கிற அந்த மரியாதை இருக்குது பாருங்கள், அது கேட்டு வாங்குறது இல்லை. இவர் வருவார், நீங்கள் எல்லோரும் எந்திரிச்சு நிற்கணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அது வரக்கூடாது, தானாக வரணும். அதே மாதிரி தானாக வரும். அதே மாதிரி ஒரு நம்ம கமல் சார் வந்து குறும்படம் போடலாமா அப்படின்னு கேட்கும் போதே ஒரு கிண்டல் இருக்கும், ஒரு இது இருக்குது. அவர் எந்த நேரத்தில் அடிக்கிறாரு, துருப்புச்சீட்டை எப்போ இறக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வாசகர், அதாவது பார்வையாளர்கள் மத்தியிலையும் இருக்கும். அந்த பங்கு பெற்ற அந்த க ஹவுஸ் மேட்ஸ் இருக்காங்க பாருங்கள், அந்த ஹவுஸ் மேட்ஸ்டையும் இருக்கும். ஓ, என்னத்தை காட்ட போகிறாரு, எது பண்ண போகிறாரு, நம்ம எதுவும் வாய் இது வரை சொல்லிட்டோமா அப்படிங்கிற ஒரு பதபதைப்பு இருக்கும். இந்த பதபதைப்பெல்லாம் தான் பார்வையாளர்களுக்கு ஒரு ஒரு பொழுதுபோக்கு, ஒரு ஜாலி, ஆ மாட்டிக்கிட்டான்யா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை உலகநாயகன் கமல்ஹாசன் கொடுத்த மாதிரி மற்றவங்க கொடுக்கணும். இதில் இன்னொரு சிரமம் என்ன இருக்குன்னு தெரியுமா? இந்த பார்வையாளர்கள்லாம் வந்து சட்டுன்னு தங்களுடைய பதிலை பதிவு பண்ணிடுவாங்க. என்ன இருந்தாலும் கமல் சார் மாதிரி வருமா ஆ அப்படின்ட்டு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அது வந்து அந்த தொகுப்பாளரை வந்து ரொம்பவும் பாதிக்கும், மனதளவில் பாதிக்கும். அது ஒரு நடிகராகவும் இருக்கும்போது நடிக்க போகும்போதெல்லாம் இந்த அந்த இதுதான் இருக்கும். அடடா அந்த மாதிரி கவுத்துவிட்டா பேசிவிட்டாங்களே, கமல் சார் மாதிரி வருமா அப்படிங்கிற மாதிரி ஒன்று பேசிவிட்டாங்களே, நம்ம ஏன் போய் தெரிஞ்சே வாயை கொடுத்து எதுக்கு இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணுறதாக விஜய் சேதுபதி வட்டாரத்திலேருந்து நமக்கு தகவல் சொல்கிறாங்க. ஆனால் இவன் வந்து அக்டோபர் ஆறாம் தேதி ஆரம்பம் அப்படின்னு சொல்லி பதிவு போடுறாங்க. அதை டிசைன் பண்ணி வேற போடுறாங்க. இதை எப்படி நம்புறது? இதுக்கு விஜய் டிவி பதில் சொல்லணும். நான் உலகநாயகன் கமல்ஹாசன் இதை வந்து இதை கொண்டு போய் கொடுத்து பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னேன். அவங்க சிரிச்சுக்கிட்டாங்க. அதுதான். பட் சிவகார்த்திகேயனை அவங்க முன்னிறுத்துறாங்க. சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஜாலியான ஆள். அவர் ஏற்கனவே விஜய் டிவியில் இருந்தாள். அவருக்கு இந்த காமெடியெல்லாம் நல்லா வரும். சில இதை காமெடியாக பேசி கவுத்திடுவாங்க. அதாவது ஒரு குற்றங்களை காமெடியாக பேசி அமுக்கிடுவாங்க, அது வெளியே வராதபடி அமுக்கிடுவாங்க. அந்த சாதுரியம் சிவகார்த்திகேயனுக்கு இருக்குது. ஆக சிவகார்த்திகேயனை இது ப்ளஸ்ஸாக இருக்குது. அவங்கள என்ன பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, என்ன எதுக்கு எதுன்னு தெரியலை. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு தெரிஞ்சிட போகுது, பார்க்கலாம். அடுத்து நம்ம நடிகர் சூர்யா. அவர் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் மும்பையில் போய் அவர் வீடு வாங்கினது, உக்காந்தது, மனைவியோடு இருக்கிறது, பிள்ளைகளை அங்கே படிக்க வச்சது, இதெல்லாம் வந்து அவர் மனைவி சொல்ல கேட்டு இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறாரு, அப்பாவை மறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்ட இமேஜை உருவாக்குறாங்க. சிலருக்கு அதுதாங்க வேலை. ஏன்னா இது இப்படி இந்த மாதிரி போட்டாங்கன்னா சப்ஸ்கிரைபரும் நிறையா கூடுறாங்களாம், பார்வையாளர்களும் நிறையா வர்றாங்களாம், வியூஸும் கிடைக்குதான் சொல்கிறாங்க. நம்மளும் பார்க்குறோம், இந்த மாதிரி போட்டால் எல்லாருக்கும் வியூஸ் கூடுது, இதெல்லாம் பண்ணுது. நம்ம என்னதான் கரடியாக காத்தி உண்மையை சொன்னாலும் நமக்கு என்னமோ நமக்கு வாய்ச்சது அவ்வளவுதான் அப்படின்ட்டு நம்ம போயிட வேண்டியதான். இதை பற்றி வருத்தப்படுறதில்ல, அர்த்தம் இல்லை. வியூவர்ஸாக பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணால் நல்லது. சரி, இப்போ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சூர்யா வந்து மும்பை போயிட்டார், அங்கே இருந்துட்டார் அப்படின்னு ஒரு இது ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது ஒன்றும் அவர் தொழில் ரீதியாக தான் அங்கே போயிருக்கார். அவரை வச்சு பா பாலிவுட்டில் வந்து ஆயிரம் குரோர் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடியில் ஒரு படம் தயார் பண்ணுறாங்க. இதை அப்படியே அடி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக அது போகணும் அப்படிங்கிறதுக்காக இதை யாரும் வெளியிடாமல் அவங்களாம் ஒரு ஸ்கீம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான வரைபடங்கள்லாம் ப்ளூ பிரிண்டெல்லாம் தயாராகிட்டு இருக்கு. ஆயிரம் கோடி படம்னா அது இந்தியாவை மட்டும் இல்லை, உலகையே உழுக்கக்கூடிய படமாக இருக்கும். அது சூர்யாவுடைய படமாக இருக்கும். அப்போ சூர்யா வந்து இந்திய அளவுலேயே ஒரு புதிய மைல்கல்லை தொடுறாரு. இது வரைக்கும் ஆயிரம் கோடி தயார் பண்ண படத்தில் யாருமே நடித்ததில்லை. ஆனால் ஆய இவங்க நடித்து ஆயிரம் கோடியை கலெக்ட் பண்ண படங்கள்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. இப்போ வந்து நம்ம கல்கி பாருங்க, ஆயிரம் கோடியை தாண்டிடுச்சு இல்லை. ஆனால் அது அது வேற. ஆயிரம் கோடியில் கிட்டத்தட்ட ஹாலிவுட் படங்களுக்கு ஈக்குவலாக தயாரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு கிடச்சிருக்கு. இதை பற்றி விசாரித்தோம். கேட்டபோது சூர்யா தரப்பில் சிரித்தாங்களே தவிர மறுக்கலை. சிரித்தா என்ன, அது ஏறத்தாழைய உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி தானே. இல்லை இந்த மாதிரி என்ன, இல்லை இல்லை ஐயோ இது ஏங்க நமக்கு மறுத்து அப்படின்னு மறுத்துட்டாங்கன்னா நம்ம இது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க சிரித்தாங்க. அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தங்கிறது இனிமேல் நம்ம போக போக தான் தெரிஞ்சுக்கணும். அடுத்து இது ஒரு சோகமான ஒரு செய்தி, இந்தியாவையே உலுக்கிய ஒரு செய்தி, ஒரு கோரமான ஒரு குற்றவாளிகளுடைய எப் வெறித்தனங்கள்லாம் எப்படி அப்படிங்கிறத இதை படிக்க படிக்க நமக்கு அப்படியே ரத்தம் சூடேறுது. கல்கத்தாவில் ஒரு ஹாஸ்பிட்டல், கர் ஹாஸ்பிட்டல், அது வந்து மெடிக்கல் காலேஜும் அங்கே இருக்குது. அங்கே ஒரு பயிற்சி டாக்டர், முப்பத்தோரு வயசு. அவங்க வந்து நைட் பயிற்சி, அவங்க ஜூனியர் டாக்டருங்கிறதுனால எல்லா வேலைகளையும் பார்த்து முடிச்சுட்டு தேர்ட் ஃப்ளோரில் ரெஸ்ட் ரூமில் படுத்திருக்காங்க. அவங்களுடைய ஓய்வு அறையில் படுத்திருக்காங்க. அங்கே சஞ்சய்னு ஒருத்தன். அந்த சஞ்சய்ங்கிறவன் யாருன்னு சொன்னால் ஒரு புரோக்கர். ஆஸ்பத்திரிகளில் நோயாளிகளை சேர்க்கிறது, சேர்த்து அவங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்கிறது. எக்ஸ்ரே எடுக்கும்போது உதவி பண்ணுறது, அப்புறம் மற்ற மற்ற ஆஸ்பத்திரிக்குள்ளே இந்த ரொட்டீன் ஒர்க்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் இவன் ஈஸியாக செஞ்சு கொடுப்பான். ஒரு சிவில் ஒர்க்கர் சிவில் ஒர்க்கர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு அவங்க ஏதோ காசு கொடுப்பாங்க, வச்சுக்கிடுவாங்க. அன்னைக்கும் அந்த குற்றம், அந்த நிகழ்ந்த குற்ற நிகழ்வு நடந்த நாள் அன்னைக்கு இவன் அந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டை கூட்டு போயிருக்கான், அட்மிட் பண்ணியிருக்கிறான். ராத்திரி ஆயிருக்கு. எக்ஸ்ரே எடுக்க கூட்டிகிட்டு போய் உதவி பண்ணியிருக்கான். எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வந்த பிறகு அன்றைக்கி நைட்டே அந்த எக்ஸ்ரேக்கு பிறகு ஒரு ஆப்ரேஷன் நடக்குது. அந்த ஆப்ரேஷனுக்கு வேண்டிய உதவிகள்லாம் செஞ்சுருக்கான். செஞ்சுட்டு அப்படியே திரும்பி இருக்கான். அப்போ வந்து நைட்டு அதிகாலை மூணு மணி இருக்கும்.
ஒரு மூணு மணி இருக்கும். அப்போ என்ன பண்ணுறான்னா, அந்த பேஷண்ட், அந்த நோயாளி இருக்கார்ல, அந்த நோயாளியோடைய சொந்தக்காரனோட தண்ணி அடிச்சிருக்கான். தண்ணி அடிச்சுட்டு திரும்ப அவனுடைய இருப்பிடத்துக்கு போயிட்டு ஒரு நாலு மணி போல் திரும்ப ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கான். ஆஸ்பத்திரிக்கு வந்து பார்த்துட்டு மேலே போய் பார்த்துட்டு அப்படியே தேர்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கிறான். அந்த தேர்ட் ஃப்ளோரில் அந்த கான்ஃபரன்ஸ், அந்த ஹாலில், அந்த சென்டினரி சென்டி சென்டினரி ஏதோ ஒரு கா ஹால், அந்த ஹாலில் வந்து அந்த ரெஸ்ட் ரூமில் அந்த அதனோட ஓய்வறையில் அந்த பொண்ணு படுத்திருக்கு. அந்த டாக்டர், இளம் டாக்டர் படுத்திருக்கு. அந்த டாக்டர் அவன் கற்பழிச்சிருக்கான். கற்பழிச்சிருக்கான்னா மிக மோசமான நிலையில் கற்பழிச்சிருக்கான். அதாவது இந்த புராண படங்களில் நரகாசுரனை வந்து தொடைகளை இரண்டாக பிளந்து கொலை பண்ணாரு அப்படின்னு இது சொல்லுவாங்க. அதே மாதிரி உதட்டில் காயம், அந்த அம்மா கண்ணாடி போட்டு கண்ணாடி போட்டிருக்கு, கண்ணாடி குத்தி கண் ரெண்டுலேயும் ரத்தம் வழியுது, குருடாக்கிட்டான். அது மட்டுமல்ல, லிப்ஸ் கடுமையாக அந்த குடி போதையில் முத்தம் கொடுத்தானா என்ன பண்ணானா இல்லை, உதடுகள் வந்து படுகாயம், கழுத்தில் காயம், கன்னத்தில் காயம். அந்த ஒரு காம கொடூரன் என்னென்ன செய்வானோ அது எல்லாமே அந்த பொண்ணுகிட்ட நடந்தேறி இருக்கு. அந்த பொண்ணு கடுமையாக போராடி இருக்கு. பிறப்புறுப்பு வந்து மிகவும் மோசமான முறையில் சிதைக்கப்பட்டிருக்கு. கால்கள் பிளந்து பிளக்கப்பட்டிருக்கு. இடுப்பு எலும்பு ஒடிஞ்சு போச்சு. எவ்வளோ சித்திரவதை அந்த பொண்ணு என்ன ஆயிரு. ஆனால் இவ்வளவுக்கும் இந்த பொண்ணு கத்திருக்குமா கத்திருக்காதா? அது இன்னுமே தான் விசாரணையில் தெரியும். ஆனால் நடக்கிறத பற்றியெல்லாம் வந்து பார்த்தா அந்த பொண்ணை கொலை செய்து கொன்று விட்டு சிற்றின்பத்தில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. ஆனால் மோசமான முறையில் கற்பழிச்சிருக்கான், கொடூரமான முறையில் கொன்றிருக்கான். கால்கள்லாம் காயம், விரல்கள் காயம், இந்த மோதிர விரலெல்லாம் கடிச்சு குதறி இருக்கான். மிருகம் என்ன மாதிரி நடக்கும், ஒரு மிருகம் என்ன மாதிரி ஒரு ம உடலை தின்று கிழித்து பண்ணியிருக்கும், அதை மாதிரி அவன் வேட்டையாடி இருக்கான். அப்படியே பயிற்சி டாக்டர்கள்லாம் இந்த இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனேயே தகவல் போயிருக்கு பெற்றோர்களுக்கு. எப்படி போயிருக்கு? இங்கே தான் ஒரு பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கதா நான் நினைக்கிறேன். உங்கள் பொண்ணு தற்கொலை பண்ணிட்டாங்க, நீங்கள் உடனே ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்னு தான் தகவல் சொன்னதாக பத்திரிகைகளில் செய்தி வருது. ஏங்க கோ கொடூரமாக கோரமாக பிணந்தின்னி கழுகு மாதிரி அவன் பண்ணியிருக்கிறான். பெற்றோர்களுக்கு வந்து இப்படியா பதில் இது இந்த மாதிரியா செய்தி போகிறது, தற்கொலை பண்ணிட்டான்ட்டு. அட பாவிகளா, செத்து போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். தற்கொலை பண்ணியிருக்கான்னு சொன்னோம்னா அந்த பெற்றோர்கள்லாம் துடிச்சு போய் வந்தால் ஆஸ்பத்திரிக்கு வெளியே மூணு மணி நேரம் காத்துட்டு இருந்திருக்காங்க. மூணு மணி நேரம். கடைசியில் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்க அப்பாவை மட்டும் அந்த பிணவரைக்கு கூட்டிகிட்டு போய் காட்டியிருக்காங்க. நிர்வாணமான உடல், சிதைக்கப்பட்ட அங்கங்கள். ஐயோ, எந்த தகப்பனாவது தகப்பனாவது நிர்வாண கோலத்தில் பார்ப்பானா? அது நிர்வாண கோலத்திலையும் படுமோசமாக சிதைக்கப்பட்ட உடலை பார்ப்பானா? ரத்தம் சூடேறாதா? அவன் மண்டையை வெடிச்சிடாதா? அங்கேயே செத்து போயிடுவோமேங்கிற உணர்வு வராதா? துடிச்சு போயிட்டான் அவங்க அப்பா. நீதிமன்றம் பார்த்துச்சு. இந்த நீதிமன்றம் பார்த்து இது போலீஸ் விசாரணைக்கெல்லாம் இது ஈடுபடக்கூடாது, போலீஸ் விசாரணையில் இது உண்மை வராது, ஆகவே சிபிஐ சிபிஐ வந்து இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சிபிஐ வந்து சொல்லிட்டாங்க. அவங்க வந்துட்டாங்க, வந்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இதற்கிடையில் இந்த அரசியல் கட்சிகள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டு ஆதாயம் தேடி பார்க்குறாங்க. ஜேபி நட்டா அந்த இது மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னே சொல்லிட்டார். இந்த ஒரு செய்தினாலே மேற்கு வங்கத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொன்னால் அது வந்து எவ்வளவு இழிவான குற்றச்சாட்டுன்னு பார்க்கலாம். நடந்திருக்கிறது ஒரு மோசமான ஒரு படுகொலை. ஒரு இளம்பெண் டாக்டரு, சேவை நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டிய ஒரு பெண், அதை பற்றி கவலைப்பட்ட உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சொல்லாமல் அரசியல் ஆதாயத்துக்காக இந்த மாநில அரசு குறை சொல்கிறது, மாநிலத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்கிறதெல்லாம் திசை திருப்புற முயற்சியாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ தெரியாது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.